அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரர் பொற்பாதம் தொற்று வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. மிக சிறப்பாக ஒவ்வொரு நம்ம பதிவுகளும் மாதம் பலன் மற்றும் வருட பலன், குரு பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி எல்லாமே சொல்லிட்டு வந்தோம். நெட்சன் டிவி நேயர்கள் அனைவரும் நமக்கு நல்ல ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. கமெண்ட் பாக்ஸில் நிறைய உங்களுடைய கேள்வியெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அனைவருக்குமே கொஞ்சம் நேரம் கிடைக்காதனால பதில் ச தர முடியல. அதே போல் வாடிக்கையாளர்கள் கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் கொடுப்போம். உங்களுடைய கேள்விகளை வந்து கேட்குறத விட உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன்னா கோச்சார பலனாக தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இதில் வந்து நாற்பது சதவீதம் தான் பேசும். ஜனன ஜாதகத்தில் இருக்கிற கிரக நிலைகள், கோச்சார கிரகத்துடைய சேர்க்கை, பார்வை மற்றும் தொடர்பெல்லாம் வச்சு தான் நம்ம பார்க்கணும். ஸோ நேயர்கள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கறது என்ன அப்படின்னா, ராகு கேது பெயர்ச்சி. பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வரிசையில் சனி பகவான், ராகு கேது இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். இதில் முக்கியமானது சர்ப தோஷத்தை கொடுக்கக்கூடியதும் சர்ப கிரகம்னு சொல்லக்கூடிய அமைப்பு, அதே போல் நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு பிரம்மாண்டம் தான் சொல்லணும். ஏன்னா இந்த பெயர்ச்சி ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது, தொழிலை கொடுக்கக்கூடியது, நம்மளுடைய கட்டத்தை நகர்த்தி கொண்டு போகக்கூடியது. மேற்கொண்டு சொல்லணும்னா நம்ம அந்த பாவகிரகங்கள் தொடர்பு தான் பல விஷயத்தை சாதிக்க பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நிழல் கிரகமான ராகு கேது எப்போ பெயர்துன்னா மங்களகரமான விசுவாவசு மிக சிறப்பாக தமிழ் புத்தாண்டு கொண்டாடணும். இதன் வரிசையில் மே மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது வைகாசி நான்காம் தேதி பெயரக்கூடிய ராகுகேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தி எட்டு இந்த டைமில் வந்து பெயரக்கூடிய அமைப்பு. ரிவர்ஸில் போகக்கூடிய பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகங்கள் தான். இது வந்து ராகுவும் கேதுவும். அப்போ மீனத்தில் இருந்த காலதேவனுக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருந்த ராகு கீழே இறங்கி கும்பத்துக்கு போகிறார். காலதேவனுக்கு அதாவது பதினோராம் பாகத்துக்கு போகிறார். பனிரெண்டிலிருந்து பனி பதினொன்றாம் அப்படிங்கிறது ஒரு லாபஸ்தானம், ரொம்ப ஒரு உச்சத்தை தொடக்கூடிய அமைப்பு. நிறைய விஷயங்கள் ஆசை அபிலாசை அப்படின்னு சொல்ல விஷயமெல்லாம் எதுனா பதினோராம் பாவகம் தாங்க. இந்த விஷயம் எப்படின்னா பத்துக்கு ரெண்டாம் இடம், நம்மளுடைய தொழிலில் லாபம் வருதா இல்லையா அப்படின்னு பார்க்கக்கூடிய அமைப்புக்கே பதினோராம் பாவகத்தை நம்ம எடுத்து பார்ப்போம். இந்த மாதிரி சூட்சுமமான விஷயங்கள் இருந்தாலும் அதே போல் கேது கேது பகவான் ஞானக்காரகன் எங்கே போகிறார்னா கன்னியில இருந்தார். காலதேவனுக்கு ஆறாம் பாவகத்தில் இருந்து சிம்மங்கிற ஐந்தாம் பாவகத்துக்கு போகிறார். இது பொதுவாக பனிரெண்டு கட்டத்தில் காலதேவனுக்கு அமைப்பில் நம்ம இதை சொல்கிறோம். ஆனால் காலச்சக்கரத்தின் அமைப்பில் சொன்னாலும் நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னம், ராசி இதெல்லாம் கவனிக்கணும். இந்த லக்ன ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்றில் ராகு நின்று தசாபுத்தியோ அல்லது கோச்சாரத்தில் பயணிக்கும் பொழுது மிக சிறப்பாக இருக்குங்க. அதே பார்வைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூன்று ஏழு பதினொன்று ராகு கேதுக்கான பார்வைகள், அது ரிவர்ஸில் தான் நம்ம பார்க்கணும். இப்போ கும்பத்தில் போகக்கூடிய ராகு எங்கே பார்ப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்றாம் பார்வையாக தனுஷுவை தான் பார்க்க வைப்பார். இது போல் ஒவ்வொரு ராசிக்குமே மேச முதல் மீனம் வரை ஒரு பலாபலனை எப்படி இது ஒன்றரை ஆண்டுகள், இந்த பெயர்ச்சி எப்படின்னா ஒன்றரை ஆண்டுகள் வரும். குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வருஷம், ரெண்டரை ஆண்டுகள் பெயரக்கூடியது சனி மகா பெயர்ச்சி. மற்றதெல்லாம் மாதம் மாதிரி தான் மாறும் ஒவ்வொரு விஷயமும். ஏன்னா செவ்வாய் புதன் சுக்கிரன்லாம் மாத கோள்களாக மாறக்கூடிய அமைப்பை தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த ஒன்றரை வருஷம் நமக்கு என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்கும், என்னென்ன நல்ல பலன்களை கொடுக்கும், இதற்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படின்னு தொடர்ந்து வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய கொஸ்டின்ஸ்லாம் நல்லா கேளுங்க. நிறைய வந்து ஜாதகத்தில் வந்து இந்த வருடம் மட்டும்தான் நிறைய ஜோதிடர் வந்து சம்பாதிப்பாங்க அப்படிம்பேன். ஏன்னா வரக்கூடிய இந்த மூன்று பெயர்ச்சியுமே பல பேர்த்துக்கு குழப்பம். அதனால் தெளிவாக மேச முதல் மீன முறை பரிகாரத்துடன் ராகு கேது பெயர்ச்சிக்கு பாருங்க. அனைவரும் கமெண்ட் பாக்ஸில் சந்தேகம் கேளுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மேச முதல் மீனம் வரை மிக சிறப்பாக ராகு கேது பெயர்ச்சியை வந்து சொல்லிட்டு இருக்கோம். இதன் வரிசையில கால புருஷனுக்கு ஒன்பதாம் பாவகம் தனுசு ராசி, குருவுடைய இடம். மூன்று நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு பலாபலனை ராகு கேது கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய இடத்த தான் பார்க்க போறார். எப்பயுமே முயற்சி உண்டு, நல்ல பேர் வாங்குவீங்க, நல்ல கௌரவமாக வாழணும்னு எண்ணம் உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது ஒன்றை ஆண்டு பெயரக்கூடிய அமைப்புக்கு என்னென்ன விஷயத்தை கொடுப்பார் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய இடத்தையே பார்க்குறார். கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு இப்போ உங்களுடைய இடத்த பார்வையாக மூன்றாம் பார்வையாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்ன எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ, ஒரு தொழில், திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே சக்சஸ்ஸுங்க. ஏன்னா பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு குருவும் சப்போர்ட்டு, ராகுவும் சப்போர்ட்டு. அப்போ எந்த விஷயமும் நீங்கள் விளையாட்டாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் காரிய சித்திக்கு அழகாக நீங்கள் எடுக்கலாம். தொழில் சார்ந்து புதிய முயற்சி, நல்ல வருமானம் ஈட்டணுமா, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போடணுமா துணிஞ்சு போடுங்க. க நல்லா நடக்கக்கூடிய விஷயம். அப்படியே படைசூழ புடைசூழ எப்பயுமே மக்கள் தொடர்புலேயே இனிமே இருக்கக்கூடிய விஷயம். பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி பாதைக்கு உங்களுக்கு உண்டு. பத்து வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லைங்க, ட்ரீட்மெண்ட்லேயே இருந்தேன். கண்டிப்பாக இந்த ஆண்டு முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கும். வாரிசு வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஒன்றரை வருஷத்தை பயன்படுத்திக்கிங்க. கேது பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்தில் பயணக்கூடிய அமைப்பு. அப்போ பூர்வீக சார்ந்த சொத்து, பூர்வீகத்தில் ஒரு பிரச்சனைகள், அந்த இடம் சார்ந்த நிலம் சார்ந்த பிரச்சனைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது கொஞ்சம் கவனமாக போடுங்க. புதிய முயற்சிகள் எதுக்குமே பிரச்சனைகள் கிடையாது. திருமணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல நீங்கள் எதிர்பார்த்த கணவனோ எதிர்பார்த்த மனைவியோ அமையக்கூடிய காலகட்டங்கள். சட்டுன்னு முடிவெடுத்து உங்களுடைய திருமண விஷயத்தை நீங்கள் அமைச்சுக்கிறது நல்லது. வாழ்க்கையை துணையை வந்து தேடிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள் எண்ணங்கள் அதிகமாக இருக்குங்க. தந்தை வழியில் இருக்கக்கூடிய தாத்தா தந்தை இது மாதிரி அவங்க வர்க்கத்தில் இருக்கக்கூடியதில் ஏதாவது ஒன்றுன்னு ஒரு பண வரவோ ஒரு தன வரவோ ஒரு நிலபலமோ உங்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு இந்த இவ்வளோ நாளாக இருந்துச்சுங்க, ஒரு மூணு வருஷம் ஆச்சுங்க, பத்து வருஷம் ஆச்சுங்க, பிரித்து போட்டோம், இன்னும் அந்த வந்து வீடு பிரச்சனையோ அல்லது அந்த நில பிரச்சனையோ எங்களுக்கு கையிலேயே கிடைக்கல, எனக்கு அதில் யோகம் உண்டா நிறைய பேர் கேட்குறாங்க. அப்பா வழியோட சொத்துல தாத்தா வழி சொத்துலாம் எங்களுக்கு அந்த பாகம் எப்போ கிடைக்கும் கிடைக்குன்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. அதில் தனுஷுக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டம். நல்லா பாண்டு பத்திரத்தெல்லாம் நல்லா படித்து பார்த்துட்டு டீட்டெயிலாக நீங்கள் இறங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அமோகமான வெற்றியோட அருமையாக வருமானத்தோட உங்களுக்கு கிடைக்கும், செல்வம் பெருகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நீங்கள் ஆடை ஆபரணம் நகை வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் உங்களுக்கு பொன்னான காலமாக அமையும். எதிர்பார்க்காத உங்களுக்கு பணவரவு தனவரவு உண்டு அப்படிங்கிறத தனுசு ராசினியர்கள் தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு பயணம் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பயணம் மட்டும் சில சில தடங்கல்கள் ஏற்படும். அதில் நீங்கள் கொஞ்சம் கோச்சார தசாபுத்திலாம் பார்த்துக்கிட்டு சப்போர்ட் பண்ணுதான்னு தெரிஞ்சுக்குங்க. திருமணம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய அமைப்பு இரண்டாம் தாரம் கண்டிப்பாக அமையுங்க. ஏன்னா கால புருஷனுக்கே பதினோராம் இடத்துல தான் ராகு இருக்கார். அப்போ உங்களோட முயற்சிக்கு டக்குன்னு வந்து அமைஞ்சுக்கும். அதுக்கு நீங்கள் இனியும் முயற்சி போடணும் அப்படிங்கிறத தனுசு ராசி நேயர்கள் தெரிஞ்சுக்குங்க. சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் உறவுகள் வழியில் நிறைய செல்வ செழிப்பு உண்டு. உறவுகள் வழியில் நிறைய நிகழ்ச்சிகள் சுபகாரியங்களுக்கெல்லாம் போவீங்க. உங்களுக்கு ஒரு கௌரவமாக அந்தஸ்தெல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். பெண்களாலேயோ அல்லது உங்களுடைய குழந்தைகள்னாலேயோ நல்ல வருமானம் உண்டு. உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கெல்லாம் ஜாபு கிடைக்குங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு உயர்வான காலம், நல்லா படிக்கக்கூடிய காலம். அதே போல் வெளிநாடு வெளியூர் போகணும்னா உங்களுடைய குழந்தைங்க வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, அவங்களுக்கு திருமணம் தடையோ தாமதமாக இருந்தால் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. இசைத்துறை கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அமோகமான வெற்றி. நிறைய முயற்சி போட்டுகிட்டே இருந்தீங்க, தடையாக இருந்துச்சு அப்படிங்கிறவங்களுக்கு இனி வரும் காலகட்டத்தில் அதர்பாச பேசக்கூடியவங்கனால உங்களுக்கு ஒரு லாபம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் லாங்குவேஜ் ஒரு அதர் லாங்குவேஜுக்காரங்கள ஒரு சப்போர்ட்டு கிடைக்கும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு, அதே போல் பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரதுக்கு இந்த குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சப்போர்ட்டு கொடுக்கும். தர்ப்பணம் கொடுக்காதவங்க, தாய் தந்தைக்கு இது மாதிரி முன் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காதவங்களுக்கு முறைப்படி தர்ப்பணம் கொடுங்க. ராகு கேது பெயர்ச்சியில் நீங்கள் என்ன வழிபாடு எடுக்கணும் அப்படின்னா ராமேஸ்வரம் ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க. ராமேஸ்வரம் போயிட்டு நீங்கள் வழிபாடு எடுக்கும்பொழுது மிக சிறப்பாக இருக்கும். திருச்செந்தூர் முருகனையும் போய் நீங்கள் வியாழக்கிழமை வழிபாடு எடுங்க. கடல் சார்ந்து நீர் சார்ந்து நீங்கள் வழிபாடு எடுக்கக்கூடிய க இந்த விஷயங்கள் எல்லாமே ராகு கேது தோஷத்திலிருந்து விழிப விடுபடவும், அதே போல் ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டை மீண்டும் நல்ல ஒரு வளர்ச்சிக்கு இது கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேற்கொண்டு உங்களுடைய சந்தேகம் இருந்தால் ஜாதக கட்டத்தை முழுசாக பார்த்துக்குங்க. என் டிஸ்பிளேயில் என்னோடய ஃபோன் நம்பரை வருது, நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.